கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் ரோமருக்கு எழுதின நிருபம் 8ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறதென்று அறிந்திருக்கிறோம். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்தான் நாம் ஒவ்வொருவரும். அவருடைய தீர்மானத்தின்படி நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி அழைக்கப்பட்ட ஒவ்வொருவருக்கும் அழைக்கப்பட்டும் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுமாய் இருக்கிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது என்று அறிந்திருக்கிறோம் என்று இந்த வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. இரண்டு காரியங்கள். ஒன்று, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, தேவனில் அன்பு கூற வேண்டும். அப்படிப்பட்டவர்களுக்கு எது நடந்தாலும் நன்மைக்கே, சகலமும் நன்மைக்கே. எது நடந்தாலும் என்றால் அது சந்தோஷமான காரியமாக இருக்கலாம், ஒருவேளை அது இழப்பாக கூட இருக்கலாம், அது துக்கமான காரியமாக கூட இருக்கலாம். அதுவும் நன்மைக்கென்று தான் இந்த வசனம் சொல்லுகிறது. இதை நாம் எப்படி அறிந்து கொள்ளலாம்? தாவீது ராஜாவின் வாழ்க்கையை பார்த்தோமானால் எத்தனையோ பிரதிகூலங்கள், எத்தனையோ துன்பங்கள், சத்துருக்கள் விரட்டி அடித்தார்கள், சொந்த மகனாலே பிரச்சனை, எவ்வளவு எவ்வளவோ சத்துருக்கள் தாவீதுக்கு விரோதமாக எழும்பினார்கள். ஆனால் தாவீது சொல்லுகிறார், சங்கீதம் 119 சங்கீதம் 71ஆம் வசனம் இவ்விதமாக சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். நம்மில் யாராவது நான் இந்த கஷ்டத்தை பட்டிருக்கிறேன், அதற்கு நான் அது நல்லது என்று நாம் சொல்ல முடியுமா? தாவீது சொல்லுகிறார், நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது. ஒருவேளை நாம் சொல்லலாம், நான் ஆசீர்வதிக்கப்பட்டது எனக்கு நல்லது என்று சொல்லுவது லகுவானது. அநேக பேர் அப்படிதான் சொல்லுவோம். ஆனால் உண்மையாய் தேவனை நேசிக்கிற ஒரு முதிர்ச்சி பெற்ற தேவனுடைய பிள்ளை சொல்லுகிற வாக்கியம்தான் இது. நான் உபத்திரவப்பட்டது எனக்கு நல்லது, அதனால் உமது பிரமாணங்களை கற்றுக்கொள்ளுகிறேன். அப்படியானால் உபத்திரவப்படாவிட்டால் தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டிருக்க மாட்டேன். தேவனுடைய பிரமாணங்களை கற்றுக்கொள்ளாவிட்டால் தேவனிடத்தில் நெருங்கி சேர முடியாது. அவருடைய ஆசீர்வாதங்களை இம்மையிலும் மறுமையிலும் பெற்றுக்கொள்வதும் கடினம்.
ஆகவே அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாம் ஒவ்வொருவரும் தேவனுடைய அநாதி தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். நாம் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதுனால்தான் அனுதினமும் அவரிடத்தில் ஜெபிக்கிறோம், அனுதினமும் தேவனுடைய வேதத்தை தியானிக்கிறோம், ஏன் இந்த செய்தியை கூட கேட்கிறோம். அப்படிப்பட்ட நமக்கு நடக்கிற யாவும் நன்மைக்கே என்று சொல்லி நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். நல்லது என்று நான் உபத்திரவப்பட்டது நல்லது என்று தாவீதை போல சொல்ல வேண்டும். தேவனுடைய பிரமாணங்களை அதன் மூலம் நாம் கற்றுக்கொள்ளுகிறவர்களாய் மாற வேண்டும். ஹல்லேலூயா. 34ஆம் சங்கீதத்திலே தாவீது ராஜா சொல்லியிருக்கிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். கர்த்தரை நாம் ஆசீர்வதிக்கும் போது ஸ்தோத்தரிக்கிறது லகுவானது, ஆனால் துன்பப்படும் போது தேவனை ஸ்தோத்தரிப்பது சிரமமானது. ஆனால் தாவீது ராஜா சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன் என்று. ஹல்லேலூயா. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாமும் நமக்கு நடக்கிற எல்லா நன்மைக்கென்று சொல்லி எது நடந்தாலும் நன்மையானாலும் தீமையானாலும் கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் நன்மையாக முடிய பண்ணுவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனிடத்தில் அன்பு கூறுகிற எங்களுக்கு எல்லா நன்மைக்கு நடக்கிறது என்று தேவன் சொல்லி எங்களை திடப்படுத்தி இருக்கீங்க. புரிந்து கொள்ளும்படி கிருபை செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.